வணக்கம் தோழர்களே. தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக நாம் அடிச்ச ஆடிய ஆட்டத்துல தேர்தல் ஆணையம் அடிபணிஞ்சிருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நீங்க இந்த எஸ்ஐஆர் திருத்தத்திற்கான விண்ணப்ப படிவங்களை கொடுத்தால் போதும் என்று நேற்று அறிவிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு? எஸ்ஐஆர் என்றாலே வாக்கு திருட்டு. எஸ்ஐஆர் என்றாலே வாக்காளர் பட்டியலை திருத்துவது இல்லை, வாக்காளர்களை காலி செய்வது. எஸ்ஐஆர்னாலே வாக்காளர்களை காலி செய்யறதுன்னா எப்படி? வாக்குரிமையற்றவர்களாக மாற்றி இந்த நாட்டின் குடிமக்கள் நீங்கள் இல்லை என்று மாற்றுவதற்கு பேரு தான் எஸ்ஐஆர் என்று வச்சிருக்கிறாங்க. இதை தொடக்கத்துல இருந்து எதிர்த்த ஒரு மாநிலங்கள்ல நாமளும் ஒருத்தர். அதனால கேரளா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு அடிச்ச அடியில இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கொடுத்தா போதும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் இறங்கி வந்திருக்கு. இதுல இன்னொரு வேலை என்ன அப்படின்னா, தொடக்கத்திலிருந்தே இதற்கான பணிகளை நாம திட்டமிட்டு செஞ்சோம். முதல்ல தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாங்க. ரெண்டாவது அனைத்து கட்சி கூட்டத்துல சில தீர்மானங்களை போட்டாங்க, எஸ்ஐஆரை நிறுத்தணும்னு போட்டாங்க. ரெண்டாவது உச்ச நீதிமன்றத்தில் வழக்காடுவது என்று முடிவு செஞ்சோம். அதன் அடிப்படையில உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தோம். அதுக்கப்புறம் மாவட்டம் தோறும் திமுக கூட்டணி கட்சிகள் போராட்டங்களை அறிவித்து போராட்டங்களை செஞ்சோம். அதுக்கப்புறமும் நம்ம என்ன பண்ணோம், மக்கள் கிட்ட ஃபார்ம் ஒழுங்கா கொடுக்கறாங்களா, ஃபில்அப் பண்ண முடியலையே, அதுக்கு உதவி செய்யணும்னு ஒரு நம்பரை திமுக அறிவிச்சது. மாவட்டம் தோறும் தோழர்கள் இறங்கி வேலை செஞ்சாங்க. அவங்க ஃபில்அப் பண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கு உதவி செய்யறது அப்படின்னு. திமுக காரர்கள் எனக்கு உதவி பண்ணாங்கன்னு முன்னாள் அதிமுகவினுடைய எக்ஸ்எம்எல்ஏ அவரே வந்து ட்விட்டர்ல ஒரு பதிவு போடுற அளவுக்கு உதவிகளை செய்தோம். இவ்வளவுக்கும் பிறகும் எக்கச்சக்கமான உள்ளடி வேலைகள், எக்கச்சக்கமான குளறுபடிகள் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல வாக்காளர் படிவ பட்டியலை அதிமுக காரங்க தூக்கிட்டு போய் தெருவுல கொட்டி, ஒரு கோயில்ல கொட்டி, பாருங்க பாருங்க விண்ணப்ப படிவங்களாம் தெருவுல கிடக்குன்னு சொல்லி அத அந்த அம்மா வந்து இல்ல அப்படின்னு நிரூபிச்சு சிசிடிவி கேமராவில கொட்டினதே அதிமுகன்னு கண்டுபிடிச்சு அதை நிப்பாட்டணும். ஒண்ணு. இதெல்லாம் தாண்டி பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ் அவங்கள மாநிலம் தோறும் தற்கொலை. மேற்கு வங்கத்துல தற்கொலை, கேரளாவில தற்கொலை, தமிழ்நாட்டுல தற்கொலை, இப்ப உத்தரப்பிரதேசத்துல தற்கொலை. மாநிலம் தோறும் மிகப்பெரிய அளவுக்கு இறுக்கத்துக்கு, மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. பாருங்களேன்.
मम्मी, मम्मी, बच्चों का ख्याल रखो।
இப்ப பெரிய பூதகரமான இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. இறந்தவர்களை பட்டியல்ல இறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியல. உதாரணமா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில நூத்தி இருபது பேர் இறந்துட்டாங்க. இதுல பத்து பேருக்கு தான் எந்த தேதியில இருந்தாங்க, என்ன ஆவணம்னு கையில வச்சிருக்காங்க. மிச்சம் நூத்தி பத்து பேருக்கு ஆவணங்கள் இல்லை. அவங்க அதை நீக்கணும்னு சொல்லி போனா ஆவணங்கள் இல்லாதனால இவங்க இறந்த பட்டியல்ல சேர்க்கவே முடியல. இப்படி ஒரு பிரச்சனை புதுசா வந்திருக்கு. அதுவும் குறிப்பா தேர்தல் ஆணையத்தினுடைய ஆப்ல ஏத்த முடியல. அதுதான் இங்க முக்கியமான விஷயமே. இன்னும் பல இடங்கள்ல, கோவை, திருப்பூர் இந்த இடங்கள்ல எல்லாம் பல பகுதிகளில் இந்த பிஎல்ஓஸ் என்ன பண்றாங்கன்னா, படிவத்தை கொடுத்துட்டு நாளைக்கு சாயந்தரம் ஃபில்அப் பண்ணி வைங்க, நாங்க வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாங்க. அதாவது ஒரே நாள்ல நமக்கு ஒரு மாசம் கொடுத்துருக்குறாங்க. அதுவே நமக்கு பத்தாது. ஏன்னா ஒரு பகுதியில ஆயிரத்தி சில்லற வாக்காளர்கள் இருப்பாங்க. ஆயிரத்தி சில்லற வாக்காளர்களை ஒரு பிஎல்ஓ போய் சந்திப்பாரு. அவங்க சந்திச்சு ஃபார்மை கொடுத்து ஃபார்மை வாங்கி அதை ஏத்தி முடிக்கணும். இதெல்லாம் ஒரு மாசத்துல முடிக்கணும். அப்ப அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, போய் விண்ணப்ப படிவத்தை கொடுத்துட்டு டக்குன்னு எனக்கு நாளைக்கே கொடுத்துருங்க, ஃபில் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சில இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க. இதுல கோவையில இன்னொரு முக்கியமான ஒரு ஓட்டு திருட்டு வேலை நடந்திருக்குங்க. கோவையில கிழக்கு மண்டலத்துல ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு வார்டுல ஹெச்எஸ் காலனி பகுதியில ஆயிரத்தி முன்னூத்தி இருபதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்க, முதல் நானூறு பேருக்கு ரெண்டு படிவங்கள் கொடுத்தாச்சு. ரெண்டு படிவம் தான் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இன்னும் நமக்கு ஒரு வாரம் இருக்கு, ஞாபகம் வைங்க, பத்து நாள் இருக்கு. யாருக்காவது ரெண்டு படிவம் வரலன்னா ஏன்னு போய் கேளுங்க. ரெண்டு படிவம் ஏன் அப்படின்னா, ஒன்று நாம அந்த பிஎல்ஓஸ் கிட்ட அக்னாலஜ்மெண்ட் வாங்கி வச்சுக்கணும், கையெழுத்து வாங்கி வச்சுக்கணும். இதெல்லாம் நான் பதிஞ்சு கொடுத்தேன், இந்த அம்மாட்ட தான் கொடுத்தேன் அப்படின்றதுக்கான ஒரு படிவம். இன்னொரு படிவம் நம்ம ஃபில் பண்ணி நம்ம ஏத்துறதுக்காக கொடுக்கறது. இந்த ரெண்டு படிவங்கள் நானூறு பேர் கொடுத்துட்டாங்க. நானூறு பேருக்கு அப்புறம் வர்ற முன்னூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு படிவம் தான் கொடுத்திருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற நானூத்தி சில்லற ஐநூறு பேருக்கு படிவமே கொடுக்கல. இது என்ன கணக்கு? ஆனா அந்த அம்மா கேட்டா, அவங்க பேரு அமலா ஜெனிதா, பிஎல்ஓ பேரு. அவங்க கிட்ட கேட்டா தேர்தல் ஆணையர் சொன்னதாங்க நாங்க செய்யறோம் அப்படின்றாங்க. அப்ப படிவமே பாதி பேருக்கு கொடுக்கல. மூன்றுல இரண்டு பங்கு பேருக்கு படிவத்தை ஒழுங்கா கொடுக்காம ஓட்டு திருடுகிற அயோக்கியத்தனமான வேலையை கோவையில செய்யறாங்க. இதுல இன்னொரு மிகப்பெரிய உள்ளடி வேலை நடந்துட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல நெருக்கி எண்பது லட்சம் வெளிமாநில தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. ஒன்னேகால் கோடின்னு சொல்லப்படுது. இப்போதைக்கு சொல்ற ஒரு புள்ளி விவரம் என்னன்னா எண்பது லட்சம் பேரு.
இந்த எண்பது லட்சம் பேரு எந்த நேரத்துல வாக்காளர் பட்டியல சேர்க்கப்படுவாங்கன்னு தெரியல. அது ஒரு அபாயகரமான சூழல். ஏன் இது அபாயகரம்னு சொல்றேன்? நீங்க பீகார் எலெக்ஷனை விட, பீகார் எஸ்ஐஆரை விட இங்கு இன்னும் சிக்கல் நிறைந்த எஸ்ஐஆரா இருக்கு. பீகார் எஸ்ஐஆர் பண்ணும்போது, அதாவது வாக்காளர் பட்டியலை திருத்துகிற போது அவங்க கேட்கிற ஆவணங்களை அதுல அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். நம்ம படிவ விண்ணப்ப படிவத்துல நம்ம பேர் எழுதி நம்மளுடைய விவரங்களை எழுதி கொடுக்கும் போதே அதுக்கான சான்றாதாரங்களையும் சேர்த்து கொடுக்கலாம். தமிழ்நாட்டுல அப்படி கேட்கல. சான்றாதாரங்கள் நம்ம கிட்ட கேட்கப்படவே இல்லை. அப்ப நம்ம சான்றாதாரங்கள் இல்லைன்னா நம்ம நம்ம இதை வந்து போற போக்குல நீங்க கொடுக்கல, நாங்க ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு பெரிய பிரச்சனை நமக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பீகார்ல நடந்த எஸ்ஐஆர், அதுல ஒருத்தர் வாக்காளர் பட்டியல வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. பீகார்காரர் பீகார்காரரு அந்த ஊர்ல நடந்த எஸ்ஐஆர்ல அவர் வாக்காளர் பட்டியல அவர் பேர் வந்துருச்சுன்னா அவர் தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டுக்கலாமா? இது என்ன கொடுமையா இருக்கு. என் பேரு திருப்பரங்குன்றம் தொகுதியில வருதுன்னு வச்சுக்கோங்க. நான் போய் டெல்லியில ஓட்டு போடலாமா? ஓட்டு போட முடியுமா? நான் வேலைக்கு போறேன்னு வச்சுக்கோங்க டெல்லிக்கு, நான் போய் டெல்லியில ஓட்டு போடலாமா? அது மாதிரிதாங்க இதுக்கு. நீங்க எண்பது லட்சம் பேருக்கு இப்படி கையில ஒரு சீட்டை கொடுத்து உங்க ஊர் எஸ்ஐஆர்ல உங்க பேர் இருந்தா நீங்க ஓட்டு போடலாம் அப்படின்னா இது என்ன நியாயம்னு கேள்வி. இது இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கே எதிரானது. இந்திய அரசியல் சாசன சட்டம் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு, அதாவது வந்து வேலை பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு போறவங்க, வந்து வேலை பார்த்துட்டு பணத்தை அனுப்புறவங்க, வந்து வேலை பார்த்து இப்படி புலம்பெயர் தொழிலாளர்கள் அந்த மாநிலங்கள்ல வேலை செய்யற மாநிலங்கள்ல ஓட்டு போட முடியாது. இந்த அரசியல் சாசன சட்டம் சொல்ற விதிகள் இருபத்தி ரெண்டுல இருக்கு. இருபத்தி ரெண்டுல ரெண்டு மூணு அதான் சொல்லுது. ஆனா இங்க என்ன மாதிரி சொல்றாங்க தேர்தல் ஆணையம்? நீங்க பீகார் வந்து எஸ்ஐஆர்ல உங்க பேர் இருந்தா வாக்காளர் பட்டியல நீங்க தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டுக்கலாம்னா இது என்ன நடக்குது இங்க? அப்ப இது எவ்வளவு பெரிய வாக்கு திருட்டுக்கு உதவ போகுதுன்றதை யோசிச்சு பாருங்க. இத இன்னொரு விஷயமும் இருக்குங்க. வட்டாட்சியர் அலுவலகத்துல ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கான அந்த பட்டியல் இருக்குல்ல, அதனுடைய காப்பீஸ் வச்சிருக்கணும். தேர்தல் ஆணையம் சொல்லுது, வட்டாட்சியர் அலுவலகத்துல அதுக்கான காப்பீஸ் இருக்கணும். அது தேவைப்படுறவங்களுக்கு அல்லது மறந்து போனவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு அதை பயன்படுத்திக்கிற உதவும். அப்படி எங்கேயுமே வைக்கல. வட்டாட்சியர் அலுவலகத்துல அப்படி ஒண்ணு வைக்கவே இல்லை. நமக்கான விஷயங்களை தேடி எடுக்கணும்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வெப்சைட்ல போய் ஒன்றரை மணி நேரம் அதை அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. இது எத்தனை பேரால கண்டுபிடிக்க முடியும்? பெரிய திருட்டு வேலைங்க இது. அதுல இன்னொரு உள்ளடி வேலையும் நடக்குது. பிஎல்ஓஸ் உடைய பேரோ அவங்களுடைய நம்பரோ பல படிவங்கள்ல கொடுக்கப்படாமலே இருக்கு. அவங்க யார்கிட்ட போய் கேட்பாங்க சந்தேகத்தை? யாருகிட்ட போய் படிவத்தை கொடுப்பாங்க? யாருகிட்ட கேட்டு வாங்குவாங்க?
இது எவ்வளவு பெரிய மோசடி வேலை. பிஎல்ஓஸ் உடைய நம்பரும் பேரும் இல்லாம நீங்க எப்படி விண்ணப்ப படிவம் கொடுக்க முடியும்? இந்த பிரச்சனையும் தமிழ்நாட்டுல வந்திருக்கு. பாண்டிச்சேரி தமிழ்நாட்டுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை வந்திருக்கு. என்ன? ஓடிபி கேக்குறது. ஓடிபி எதுக்கியா கேக்குறீங்கன்னா, நாங்க வந்து உங்களுக்கு ஃபார்மை ஃபில் பண்ணி தரோம், உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை சொல்லிருங்க, உங்க ஃபார்மை ஏத்திடுவோம் அப்படின்னு இப்ப புதுசா மோசடி கும்பல் ஒண்ணு கிளம்பி இருக்கு. அதுங்க என்ன பண்ணுதுங்க, ஓடிபியை வாங்கி பணத்தை புடுங்கிட்டு இருக்குங்க, பேங்க்ல இருக்கிற பணத்தை அடிச்சிட்டு இருக்குங்க. அப்ப இதெல்லாம் எப்படி தடுக்க போறோம்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், எத்தனை பேருக்கு விண்ணப்ப படிவம் கொடுத்தோம்னு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அதிகாரி அறிவிக்கவே இல்லை. நீங்க எத்தனை பேருக்கு கொடுத்தீங்கன்னு தானே எத்தனை பேருக்கிட்ட வாங்குனீங்கன்றது தெரியும். எத்தனை பேருக்கு கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சாதானே எல்லா மக்களுக்கும் போயிருச்சா விண்ணப்பம் அப்படின்னா கண்டுபிடிக்க முடியும். ஆனா தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அதிகாரிகள் எத்தனை பேருக்கு கொடுத்தோன்றதை இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. முடிய போது கிட்டத்தட்ட. ஒருவேளை ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா வெறும் மூணு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு ஒன்னாம் தேதி மூணு நாள் இருக்கு. எப்படிங்க இது சாத்தியம்? இது என்ன மாதிரியான அரசியல்? இப்ப கடைசி வரை எத்தனை பேருக்கு விண்ணப்பம் கொடுத்தோன்னே சொல்லாம இருக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய உள்ளடி வேலையும் திருட்டு வேலையும் இருக்கு. இந்த தேர்தல் அதிகாரிகளை என்ன பண்றாங்கன்னா, கூகுள் மீட்ல போய் உட்கார்ந்துகிட்டு நான் இத்தனை படிவம் அன்னைக்கு ஏத்திட்டேன், இத்தனை படிவம் வந்துருச்சு, இத்தனை படிவம் அதுக்கு, இத்தனை பேர் நீக்கப்பட்டோம் இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா கள நிலவரம் என்னவா இருக்குன்னு நமக்கு தெரியல. இதுவே ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலையா இருக்கு. இந்த லட்சணத்துல யூனியன் பிரதேசங்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், இப்ப யூனியன்னா பக்கத்துல பாண்டிச்சேரி இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிச்சிட்டோம்னு தேர்தல் அதிகாரிகள் சொல்றாங்க. இது எப்படி எப்படி முடிச்சிருப்பீங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்? ஏற்கனவே தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, ஒன்னே முக்கா கோடி பேரை நாங்க வந்து நீக்கியிருக்கோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே அறிவிச்சாங்க. இப்ப எத்தனை கோடி பேரை நீக்கியிருப்பாங்கன்னு பாருங்க. அது எவ்வளவு பெரிய பின்னடைவு இந்திய ஜனநாயகத்துல வாக்குரிமையை பாதிக்கும்னு யோசிங்க. இதை தாண்டி இன்னொரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியில எழுபத்தெட்டாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியில திருநெல்வேலி தான் சங்கிகளுடைய டார்கெட்டே. அப்ப திருநெல்வேலியில இஸ்லாமியர்களும் மற்றவர்களும் அதிகமா இருக்கிற பகுதி. அந்த பகுதியில எழுபத்தெட்டாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல இங்கே தென்காசியில மூவாயிரம் ஓட்டக்கான அந்த மக்கள் வந்து கலெக்டர் முற்றுகையிட்டாங்க. நம்ம வீடியோவே போட்டிருக்கோம். அப்ப பல இடங்கள்ல மூவாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, எட்டாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டுன்னு காணாம போயிருக்கு. அந்த மக்கள் பதறிட்டு இருக்கிறாங்க. போன முறை நான் ஓட்டு போட்டேங்க, என் ஓட்டு இல்லைங்க, இப்போ எனக்கு விண்ணப்பம் வரலங்க, உங்க பேரே இல்லைன்றாங்க லிஸ்ட்ல அப்படின்னு மக்கள் கதறிட்டு இருக்காங்க. அது குறிப்பா தென்காசி மாவட்டத்துல இஸ்லாமியர்கள் ஓட்டு தான் அதிகமா பறிக்கப்பட்டிருக்கு.
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான வேலை. சென்னையில இருபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு வாக்குகள் பறி பறிக்கப்பட்டிருக்கு. இருபத்தஞ்சு சதவீதம் சென்னையில மட்டும். சென்னையில மொத்தம் நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. நம்மளாம் சென்னையில தான் இருக்கோம். ஆனா நான் ஓட்டு போறதுக்கு சொந்த ஊருக்கு வந்துருவேன். நாற்பது லட்சம் வாக்காளர்கள் சென்னையில இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா பதினாறு லட்சம் வாக்காளர்கிட்ட தான் விண்ணப்ப படிவம் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கு. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க? இப்போ ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு நம்ம யோசிக்க வேண்டியிருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் தான், இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கு நமக்கு. இந்த பத்து நாளுக்குள்ள, அதாவது டிசம்பர் பதினொன்னு வரைக்கும் நீங்க விண்ணப்ப படிவங்களை திரும்ப கொடுப்பதற்கான தேதியை இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இங்க மழை வந்திருக்கு, இங்க பண்டிகைகள் வரப்போகுது. இன்னும் சொல்ல போனா கிறிஸ்துமஸ் பண்டிகை, நமக்கு பொங்கல் வரும், எல்லாமே வரப்போகுது, அடுத்தடுத்து வரப்போகுது, மழை புயல் எல்லாம் இருக்கு. நம்ம இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிதான் நீதிமன்றத்திலே சொன்னோம். ஒரு மாச காலத்துல இதெல்லாம் செய்து முடிப்பது என்பது அசாத்தியமானது. நேர்மையா செஞ்சா செஞ்சு முடிக்க முடியாது. சும்மா உட்காந்து டிக் பண்ணிட்டு அடிச்சு போட்டுட்டு இவங்கெல்லாம் ஏத்த முடியல, இவங்கெல்லாம் வாக்காளர் இல்லைன்னு சொல்லிட்டு போறதுக்கு பத்து நாள் போதும். அந்த வேலையைத்தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இறங்கி செஞ்சிட்டு இருக்கு. இப்ப கோயமுத்தூர், திருநெல்வேலி, தென்காசி, நீங்க நல்லா யோசிங்க. சங்கிகள் எங்கெல்லாம் நாங்க வளர்ந்துட்டோம்னு சொல்றானுங்களோ அங்கெல்லாம் வாக்கு திருட்டு பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்கு. அதனால மக்கள் அதெல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாது. அப்ப தெளிவா கையில எடுங்க. டிசம்பர் பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல், அதாவது இது வரைக்கும் கிடைச்சிருக்கிற வாக்காளர் பட்டியல் ஒண்ணு அப்ராக்சிமேட்டா வெளியிடுவாங்க. அதுல உங்க பேர் இருக்கான்னு முதல்ல உறுதிப்படுத்திக்கோங்க. அதுல உங்க பேர் இல்லைன்னா உடனடியாக உங்க கையில என்ன ஆதாரம் கேட்கிறாங்களோ அதுல பன்னெண்டு ஆதாரம் சொல்லி இருக்கிறாங்க. ஆதார் கார்டு வரையும் கொடுக்கலாம், அல்லது நீங்க இந்த ஊர்ல தான் இருந்தீங்கன்றதுக்கான ஆதாரத்தை கொடுக்கலாம். ரிட்டையர்டா இருந்தீங்கன்னா நீங்க பென்ஷன் இதை கொடுக்கலாம். உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருந்தா பாஸ்போர்ட்டை கொண்டு போய் கொடுக்கலாம். உங்ககிட்ட சொத்து கித்து இருந்துச்சுன்னா அந்த பில்லு, நீங்க கட்டின பில்லை கொண்டு போய் கொடுக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அந்த பன்னெண்டு ஆதாரங்கள்ல தயவு செஞ்சு உன்னை கொண்டு போய் கொடுத்து உங்க ஓட்டை உறுதிப்படுத்திக்கோங்க. தமிழ்நாட்டை எப்படியாவது பிடிக்கலான்னு பல கூட்டங்கள் பல வடிவங்கள்ல இங்க சங்கி வேலையில செய்யறாங்க. அதை முறியடிக்கிற வேலையை நம்ம பார்க்கணும் தோழர்களே.